சௌமியா, அஜித், விஸ்வராம், ஹாய்.
குட்டி பொண்ணு எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன்.
யார் கூட வந்த?
ஒரு நிமிஷம். மா மா, இங்க வா.
எங்கடி?
இங்க யார் வந்திருக்காங்கன்னு பாரு. வா வா சொல்றேன்.
யாரு?
வா,
யார் அது?
நீ வாமா, வா வாமா.
யாருன்னு சொல்லு. யாருடி?
Nila,
ஹலோ,
வாமா.
ஹலோ.
எப்படி இருக்கீங்க?
ஆ ஆ ஃபைன்.
குட்டி பொண்ணு வளர்ந்துட்ட. ஈ காட்டு. ஹேய், காணாம போன பல்லெல்லாம் கரெக்டா இருக்குடி. நீங்க எப்படி இருக்கீங்க?
இருக்கேன்.
அண்ணன் எப்படி இருக்காங்க?
ஆ
கயல்
நல்லா இருக்கா.
படிக்கிறாளா ஒர்க் பண்றாளா?
படி.
ஒர்க் பண்றா, ரேடியோ மிர்ச்சில ஆர்ஜே.
வாவ்,
நீ எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன். யூஎஸ்ல இருந்து 10 டேஸ் முன்னாடி தான் வந்தேன்.
எப்ப திரும்பி போற?
இனி இங்க தான். யூஎஸ் போர் அடிச்சிருச்சு, இங்கே வேலை பார்க்கலான்னு வந்துட்டேன்.
ஓ, ஜவுளி கடையை பாத்துக்க போறியா?
ஐயோ, என்னால முடியாது. As usual software. Bala சொல்லலையா?
Bala? பாலாவை மீட் பண்ணியா?
ஆ, தினமும் நாங்க ரெண்டு பேரும் ஒரே கம்பெனில தான் ஒர்க் பண்றோம்.
Bala சொல்லலையா?
நான் 10 நாளா ஊர்ல இல்ல.
ஓ, ஊருக்கு போயிட்டீங்களா?
ஆ
பழனிக்கு மொட்டை போட போயிட்டோம்.
யாருக்கு?
யாருக்கு? அம்மாவோட டிஸ்டன்ஸ் பிரதருக்கு. என்னம்மா?
ஆ ஆ
ஓ ஓகே. ஒரு சர்ப்ரைஸ். Bala ஒர்க் பண்ற கம்பெனில விபி நான் தான்.
நீயா?
Bala இதே மாதிரி தான் ஷாக் ஆனாரு. எவ்வளோ பெரிய கோஇன்சிடென்ஸ்னு பாத்தீங்களா? லைஃப் எப்பவும் ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸோட இருக்கு இல்ல?
ஆ ஆமா. நான் புறப்படுறேன்.
பர்ச்சேஸ் முடிஞ்சுதா?
எனக்கு இங்க எதுவும் பிடிக்கல. பை.
அம்மா, அங்க ஒரு வண்டி நிறைய எதையோ எடுத்து வச்சிருந்தியே, அதை தள்ளிட்டு வரவா?
தேவையில்ல, வா.
அண்ணாவை கையில கேட்டேன்னு சொல்லுங்க.
ம்,
குட்டி பொண்ணு, love you, take care, bye
Bye, you too take care.
வா.
Bye Nila.
bye.
அம்மா சாக்லேட்.
பேசாம வா.
ஏன் கோவமா இருக்க?
பேசாம வாடி.
Nila அழகா இருக்கால.
வீட்டுக்கு வா, உன் வாயில சூடு போடுறேன்.
Bala மிஸ் பண்ணிட்டா.
திருட்டு பையன், அவனை வெட்டி போட்டாதான் சரியா வரும். நீ வாடி.
ஆ.